மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வருமுன் காப்போம் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே ஒன்றிய அரசு திட்டமிட்டு தமிழகத்தினுடைய குரவலையை நெரிக்கக்கூடிய ஒரு அம்சமாக, ஒரு திட்டமாக, ஒரு தொலைநோக்காக இந்த மொழியையும் இந்த இனத்தையும் இந்த மாநிலத்தினுடைய உரிமைகளையும் பறிப்பதற்கான ஒரு தொலைநோக்கு திட்டமாகத்தான் இந்த நாடாளுமன்றத்தினுடைய மறாய்வு செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை பார்க்கிறோம். இதிலே கலந்து கொண்ட அத்தனை கட்சி தலைவர்களுமே முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய, அவர் இன்றைக்கு அறிவித்த அந்த தீர்மானங்களை எல்லாம் முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள். நான் ஒன்றிய அரசின் மூலமாக ஒன்றிய அரசிடத்திலே முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பாக நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, மக்களுக்கான ஒரு அரசியல், ஒரு ஒன்றிய ஆட்சி யாருக்கானது? மக்களுக்கானது. அந்த மக்களுடைய மொழிக்கானது, அந்த மொழி பேசுகின்ற மக்களுடைய நிலத்திற்கானது, அந்த நிலத்திலே வாழக்கூடிய மக்களுடைய உரிமைகளுக்கானது. இது முழுக்க முழுக்க இந்த ஒன்றிய அரசு இந்த உரிமைகளை பறிப்பதற்கான ஒரு தொலைநோக்கு திட்டமாகத்தான் இந்த தொகுதி மறுஆய்வு திட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஏற்கனவே இருப்பதைப் போல் தொடர்ச்சியாக இதே நிலைப்பாடு நிலைக்க வேண்டும் என்பதுதான் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. இதைத்தான் அங்கே கலந்து கொண்ட அனைத்து கட்சி தலைவர்களுமே இதை முன்மொழிந்தார்கள். ஆகவே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே முன்னோடியாக தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் mkstalin அவர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையில் இன்றைக்கு இந்த தீர்மானங்களை வாசித்திருக்கிறார். ஆகவே இது நிச்சயமாக தமிழகம் மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே இது பரவும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
இது ஒரு கற்பனையான கல்யாணம், இப்படி மாப்பிள்ளையும் இல்லை பொண்ணும் இல்லை. ஆனால் இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தேவையில்லாமல் கிளப்புறான்னு சொல்லி annamalai குற்றச்சாட்டு.
அவர் கல்யாணமே இல்லைன்னு சொல்லுவார். அவர் வந்து கல்யாணமே இல்லை, அது தாலி கட்டுறதுல அது என்ன தாலின்னு கேட்பார். அவர் இப்போ ஆம்பளை புருஷன் இல்லை, அவர் புருஷனா இல்லை அவர் ஆம்பளை தானான்னு கேட்பார். என்ன வேணாலும் கேட்பார். ஏன்னா அவர் வந்து திட்டமிட்டு அந்த ஒன்றிய அரசு, குறிப்பாக அவருடைய BJPயினுடைய தலைவர்கள் தலைமையிலே சொல்லக்கூடிய அந்த சதி திட்டங்களை அவர் பிறந்த இந்த மண்ணுக்கும் அவர் பேசுகின்ற இந்த தாய்மொழிக்கும் அவர் தொடர்ச்சியாகவே துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தான் பேசுகின்ற தாய்மொழி அழிப்பதற்கு இந்தி என்கின்ற ஒரு மொழி ஒரு மும்மொழி கொள்கை என்ற முகமூடியோடு வருகிறது என்று உணர்ந்துமே அவர் தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த அமைப்புக்காக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மக்களுடைய உரிமைகளுக்கும் மிகப்பெரிய பாவத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பாஜக தென் மாவட்டங்களில் பெருமளவில் வளர்ந்துருக்குன்னு ஒரு பார்வை.
அதெல்லாம் ஒன்றும் வளரலைங்க. எதுவும் என்ன வளர்ந்துருக்கு? 10 காருக்கு 20 கார் ஆயிருக்கும், 20 கார் 40 கார் ஆயிருக்கும். இருக்கிறவங்களாம் யாருன்னு பாருங்க, மேக்சிமம் அக்யூஸ்டுங்க தான் இருக்காங்க.
bjp
வழக்குகள் ஆமாம், அதில் இருக்கக்கூடிய மேக்சிமம் குற்றம் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தானே பொறுப்பே கொடுக்குறாரு annamalai அவர்கள்.
தலைவர் போலீஸ் தானே.
சார், தலைவர் போலீஸாக இருந்தாலும் போலீஸ் செய்கிற காரியம் அது. எந்த ஊரில் எந்த போலீஸ்? போலீஸ் திருடனை பிடிக்கிறதுக்கு தான் போலீஸ். ஆனால் திருடனை உருவாக்குறதுக்கு எந்த எப்படி பேர்? அவருக்கு என்ன பேர்? அவரை எப்படி நீங்கள் போலீஸ்ன்னு சொல்லுவீங்க? ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி குற்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்களை தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கடமை உள்ள ஒரு அதிகாரியாக இருந்தவர் இன்னைக்கு யார் மேலே எத்தனை கேஸ் இருக்குன்னு இருக்கக்கூடிய குற்ற பின்னணி உள்ளவர்களை எல்லாம் கட்சியில பொறுப்பு கொடுக்கிறாருன்னா அவர் என்ன போலீஸ்? அவர் திருட்டு போலீஸாக தான் இருக்க முடியும்.